எவ்வளோ பலமான ஜின்னண்டா இஃப்ரீத். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கீசுடைய அந்த சிம்மாசனத்தை கொண்டு வரும்படி சொன்ன பொழுது அந்த இஃப்ரீத் என்ற ஜின் சொன்னது, சுலைமான் இந்த இடத்திலிருந்து எழும்புவதற்கு முன்னால் நான் அதை வைப்பேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய படைகள் இருந்த ஒரு படை தான் என்ன படை? இஃப்ரீத் என்ற ஜின் படை. அப்ப எவ்வளோ விடயம் ஜின்களை பத்தி இருக்குது. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டியது யார்? وَمِنَ الْجِنِّ مَن يَعْمَلُ بَيْنَ يَدَيْهِ بِإِذْنِ رَبِّهِ. நீங்க போனா மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போனா உங்களுக்கு விளங்கும். மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஆக கீழே பெரும்பெரும் கல்லுகள் இருக்குது, மனிதர்களால தூக்க முடியாது. அது ஜின்கள் கொண்டு போய் கட்டியது. அப்ப ஜின்களை வச்சு மேசன் வேலை வாங்கலாம். ஜின்கள்ல ஓடாவி இருக்குது, ஜின்கள்ல முத்துக்களை கடல்ல போய் முத்துக்களை கொண்டு வரக்கூடிய ஜின்கள் இருக்குது, மாணிக்கங்களை தோண்டி எடுக்கிற ஜின்கள் இருக்குது. அது எந்த ஜின்ன யார் வேலைக்கு எடுப்பாங்கன்னு சொல்ல தெரியாது, சொல்ல தெரியாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டியது ஜின்களை வைத்துதான். ஜின்களுக்கு மறைவான அறிவு கிடையாது. நாங்க சொல்லுவோம், எங்கள ஒரு ஆள் டாக்டர் இருக்கிறாரு, டாக்டர் வைத்தியம் பார்த்ததால மருந்தை கண்டுபிடிச்சிட்டார், நோயை கண்டுபிடிச்சிட்டார், அதற்காக டாக்டரோட மறைவான அறிவு இருக்குதா? இல்லை. எங்களை விட அதிகமா படிச்சிருக்கிறார், படிச்சிருக்கிறார், அதனால மறைவான அறிவு இருக்குதா? ஜின்கள் மறைவான அறிவு இருந்திருந்தால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தானது ஜின்களுக்கு தெரியாது. அல்லாஹ் குர்ஆன் அதையும் சொல்கிறான், ஃபலம்மா ஹர்ர தபய்யனத்தில் ஜின் அல்லவ் கானூ யஅலமூனல் கைப மா லபிஸூ ஃபில் அஸாபில் முஹீன். சொல்லுவா சொன்னாங்களா ஜின்கள், எங்களுக்கு மறைவான அறிவு இருந்தா எவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. அப்ப ஜின் என்கிறது மனிதனை போல ஒரு படைப்பு. அல்லாஹ் வித்தியாசமான சில சக்திகளை கொடுத்திருக்கிறார். நீண்ட ஆயுள், தூர பிரயாணம் செய்யும், தூரம் உள்ளது விளங்கும். உதாரணமா பறவைகள் இருக்குது. சில பறவைகள் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு பறந்து வருது. எப்படி பறந்து வரும்னு கேட்கிறதா? நீங்க நம்புறீங்க பறவை பறந்து வருது. எங்கிருந்து? எங்கே பறவை இது? இது ஆஸ்திரேலியாவுடைய பறவை. அருகம்பையில வந்து சொல்றாங்களே, அருகம்பையில பறவை வருது, எங்கிருந்து பறக்குது? நியூசிலாந்துல இருந்து பறந்து வந்திருக்குதா அந்த பறவை. எப்படி பறந்துச்சு? அல்லாஹ் அதற்கு கொடுத்த சக்தி அது. ஜின்கள் சில நேரம் இந்த இடத்துல இருக்கும், சில நேரம் மக்கால போய் தொழுதுட்டு வரும் ஜின்கள். நீண்ட பிரயாணத்தை அவசரமாக கடக்கும், நீண்ட ஆயுள். குர்துபியில வருது சம்பவம், காபீல் ஹாபீலுடைய மரண சடங்கில் கலந்து கொண்ட ஜின் நபீடத்தில் இருந்தது.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த ஜின்கள் நபீரத்துல வந்து இந்த ஆயத்துல சொல்லுது அதுதானே. அதனால நீண்ட ஆயுள், நல்ல அனுபவம் ஜின்களுக்கு. என்ன நீண்ட ஆயுள் கூட கூட என்ன கூடும்? அனுபவம் கூடும். ஜின்களுடைய மருந்துகள் இருக்குது, சில தூள் மருந்துகள் ஜின்கள் பாவிக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது, அவைகளுக்குள்ள நோய்களுக்கு பாவிக்கக்கூடிய மருந்துகள் என்றெல்லாம் பல விடயங்கள் ஜின்கள் சம்பந்தமாக இருக்குது. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜின்களை பத்தி இருபத்தி ரெண்டு ஆயத்துகளில் ஜின்கள் என்பவர்கள் யார் என்பது அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஜின் என்ற சொல்ல போல ஜின்னா, ஜின்னா என்றாலும் அரபியில் ஜின்கள் தான். சிலர் தெரியாம ஜின்னான்னு பேர் வச்சிடறாங்க பிள்ளைகளுக்கு, ஆ? தெரியாம ஜின்னா என்று பேரை வச்சுட்டாங்க. ஜின்னா என்றாலும் ஜின் தான். மினல் ஜின்னதி வன்னாஸ், ஜின்னா தான், தாவ மொழிகிறது இல்லையே. மினல் ஜின்னதி வன்னாஸ், ஜின்னா என்று மாத்திரம் குர்ஆன்ல பத்து இடத்துல வந்திருக்கு. அப்ப மொத்தம் ஜின் சம்பந்தமா குர்ஆன்ல எத்தனை ஆயத்து வந்திருக்குது? முப்பத்தி ரெண்டு ஆயத்து வந்திருக்கு. அங்க இருபத்தி ரெண்டு ஜின், ஜின்னா என்று பத்து ஆயத். அல்லாஹ் குர்ஆனில் வதம்மத் கலிமத்து ரப்பிக் லஅம்லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னதி வன்னாசி அஜ்மஈன், ஜின்களாலும் மனிதர்களாலும் நான் நரகத்தை நிறைப்பேன். அல்லாஹ் சொல்கிறான், நரகத்தை நிறைப்பேன் ஜின். ஆகவே ஜின் என்ற படைப்பு வித்தியாசமான படைப்பு. இது நாங்க ஜின்னை கண்டு பயப்படணும் அப்படின்னா ஒன்றும் தேவையில்லை, பயப்படுற படைப்பு அல்ல, எங்களை போல ஒரு படைப்பு. ஆனா இந்த ஆயத்தில் அதனுடைய சிறப்புகள் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். இந்த ஜின்கள் போய் தன்னை சமூகத்துக்கு எவ்வாறு தாவத் கொடுத்தது. சகோதரர்களே, இதை பார்த்து நாங்க பாடம் படிக்கோம். நாங்களும் எங்களுடைய சமூகத்தை அல்லாஹும் பக்கம் அழைக்கும். நம்ம அழைக்க தொடங்கலையே, நாங்கள் அல்லாஹும் பக்கம் பேசலையே, நண்பர்களோட பேசலையே, அல்லாஹுவை பத்தி ஜின் பேசினதை போல எவ்வாறு தாவத் கொடுத்தது அல்லாஹ் சொல்கிறான். தொடர்ந்தும் ஆயத்துகளில் முப்பத்தி ஓராவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா கௌமனா, எங்களுடைய கூட்டமே. பேசிய வார்த்தை எவ்வளவு அழகு. அடே புடே என்று அந்த இந்த ஜராவ வார்த்தை அல்ல, எவ்வளவு அழகான வார்த்தை. ஏனென்றா பேசுற வார்த்தையை பொறுத்துதான் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா இஸ்லாம் அவ்வளவு அழகான மார்க்கம் தான். யா கௌமனா ஜின்கள் சொன்னதாம், எங்களுடைய கூட்டத்தினர்களே, அஜீபு தாஇ அல்லாஹ், அல்லாஹுடைய அழைப்பாளருக்கு விடை கொடுங்கள். அஜீபு தாஇ அல்லாஹ், தாஇ யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு விடை கொடுங்க. அஜீபு தாஇ அல்லாஹ் வஆமினூ பி, அவரை நம்புங்க. ஜின் சொல்லு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்புங்க. நம்புறதால ரெண்டு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. எத்தனை லாபம் கிடைக்கும்? ரெண்டு லாபம். முதலாவது லாபம் என்ன? யக்ஃபிர் லகும் மின் துனூபிக்கும், உங்களோட பாவம் எல்லாமே அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஒரு ஆள் இன்றைக்கு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு கலிமா சொன்னா இதற்கு முன்னால செய்த எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டு. எவ்வளோ பாக்கியம், எவ்வளோ பாக்கியம். அதான் போய் சொல்லுது ஜின்கள், ஆசையை காட்டுது. யக்ஃபிர் லகும் மின் துனூபிக்கும், உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்துருவான். முதலாவது. இரண்டாவது, வயுஜிர்கும் மின் அஸாபின் அலீம், வேதனை தரும் தண்டனையிலிருந்து அவன் உங்களை பாதுகாப்பான். உங்களை பாதுகாத்துருவான் அல்லாஹ், சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். நீங்க ஒரே ஒரு வேலை செய்யுங்க, இந்த தாஇ அல்லாஹுடைய அழைப்பாளர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்புங்கன்னு ஜின்கள் பேசு. சரி, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க ஏற்றுக்கொள்ள இல்லை, மறுத்துட்டீங்க, உங்களால் என்ன செய்யலாம்? அதையும் சொல்லி கொடுது ஜின்கள். என்ன அதையும் சொல்லத்தானே வேணும். இன்றைக்கு சிலர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நாங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பாப்பம் நினைச்சதை செய்யட்டுமே அல்லாஹ், நாங்க ரசூலை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஜின்கள் பதில் சொல்லுது, என்ன சொல்லுது? வமல்லா, அடுத்த ஆயத், வமல்லா யுஜிப் தாஇ அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அழைப்பாளருக்கு யார் விடை கொடுக்கவில்லையோ, தாஇ என்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமல்லா யுஜிப் தாஇ அல்லாஹ், அல்லாஹுடைய அழைப்பாளருக்கு யார் விடை கொடுக்கவில்லையோ. அப்ப விடை கொடுக்காதவங்க உலகத்துல கூடையா குறையவா? அதிகமானவங்க. அல்லாஹ்வுடைய அழைப்பாளருக்கு என்ன கொடுக்கல விட. ஃபலைஸ பிமுஅஜிஸின் ஃபில் அர்ض, பூமியில் அவர்கள் அல்லாஹுவை தோக்கடிக்க முடியாது. எப்படி வார்த்தை? இப்ப நீங்க அல்லாஹ்வை தோக்கடிக்க இயலுமா? அல்லாஹ்வோட பேரை அதில் எழுதி இதில் எழுதி இஸ்லாத்துக்கு விரோதி நாங்கன்னு சொல்லி அல்லாஹ்வை தோக்கடிக்க போறீங்களா? தோக்கடிக்க இயலாது. ஃபலைஸ பிமுஅஜிஸின் ஃபில் அர்ض, அல்லது விரண்டோட முடியாது. ஏன்? பூமி யார்? அல்லாஹ்ட. فَلَيْسَ لَهُ مِن دُونِهِ أَوْلِيَاءُ. அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு உதவி செய்வதற்கு வேறு யாரும் கிடையாது. ஜின்கள் சொல்லு, எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யார் இருக்கிறான்? மனிதனா? மனிதன் மௌத்தாயிடுவானே. சரி, எந்த மனிதனுக்கு மரணம் இல்லையோ அவன் உதவி செய்யலாம். அவருக்கே ஷுவர் இல்லை, அவருக்கு எவ்வளோ காலம் வாழுவார். அதனால وَلَيْسَ لَهُ مِن دُونِهِ أَوْلِيَاءُ أُولَٰئِكَ فِي ضَلَالٍ مُبِينٍ. அல்லாஹ்வை ரசூலை ஏற்றுக்கொள்ளாத அவ்வளோ பேரும் பகிரங்க வழிகேட்டிலே இருக்கிறார்கள் என்று இந்த ஜின்கள் போய் தாவத் கொடுக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இதை கற்றுத்தருகிறான். இது நல்ல ஜின்கள், சீதேவியான ஜின்கள், இவைகள் போய் கொடுத்த தாவத்தை அல்லாஹ் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். சுருக்கமாக பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹுடைய தொழுகை தொழுவித்துக் கொண்டிருக்கிறாங்க, குர்ஆனை ஓதி தொழுவித்துக் கொண்டிருக்கிறாங்க. நசீபீன் என்ற இடத்திலிருந்து ஒன்பது ஜின்கள் வருகிறது. அதில் ஜௌபகா என்ற ஒரு ஜின்னும் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த ஜின்கள் சொல்லுது, மௌனமாக இருங்க, அந்த ஓதுற குர்ஆனை கேட்போம் அப்படின்ட்டு குர்ஆனை கேட்டுட்டு இந்த ஒன்பது ஜின்களும் நசீபீனுக்கு போய் அல்லாஹுவை பற்றியும் குர்ஆனை பற்றியும் ரசூலுல்லாஹ் பற்றியும் தாவத் கொடுக்குது. தாவத் என்பது இதுதான். தாவத் என்பது ஒரு குரூப்பின் பக்கம் அழைப்பதற்கு பேர் தாவத் அல்ல. என்ன பின்பத்துங்க எங்களோட குரூப்பை பின், இதுக்கு பேர் தாவத் அல்ல, இதுக்கு பேர் ஹிஸ்பியத். இதுக்கு பேர் என்ன? ஹிஸ்பியத் என்றால் என்ன? ஒரு குரூப்பின் பக்கம் அழைப்பது. தாவத் என்றால் ஜின்கள் செய்தது அல்லாஹின் பக்கம், ரசூலின் பக்கம், குர்ஆனின் பக்கம், இந்த மூன்றின் பக்கம் தான் அழைத்தது ஜின்கள். சொன்னது என்ன? வாங்க குர்ஆனை கேட்டோம். இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு இறக்கப்பட்ட குர்ஆன், இது நேர்வழி காட்டக்கூடிய குர்ஆன். இது முதலாவது குர்ஆன் பக்கம் தாவத் கொடுத்தது. இரண்டாவது நபி அவர்களுடைய சொல்ல கேளுங்க, தாஇ அல்லாஹ், ரெண்டு தடவை தாஇ அல்லாஹ் தாஇ அல்லாஹ் என்று அல்லாஹ் திரும்ப திரும்ப மீட்டி சொல்கிறான். நபியை நம்புங்க. மூன்றாவது அல்லாஹ்வை நம்புங்க. அல்லாஹ்வை விட வலைஸ லஹு மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ்வை விட உங்களுக்கு வேற நேசர் கிடையாது என்று இந்த மூன்று தாவத்தும் கொடுத்தது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜின்களை பின்பற்றியாவது நாங்கள் வாழும் பொழுது சமூகத்தினர்களுக்கு இந்த மூன்று வகையான தாவத்தையும் அல்லாஹ்வின் பக்கமும் ரசூலின் பக்கமும் குர்ஆனின் பக்கமும் முழு மனித சமூகத்தையும் ஜின் சமூகத்தையும் அழைக்கும் பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் நசீபாக்குவாயாக. ஓதின ஆயத்தில் ஓதி பாருங்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين. قالوا يا قومنا إنا سمعنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يديه يهدي إلى الحق وإلى طريق مستقيم. يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم. ومن لا يجب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.